இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலைவில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களுள் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. இயேசுவின் சீடராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பற்றற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். இயேசுவை மட்டுமே பற்றி கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். என்னை பின்பற்றக்கூடியவன் அவனுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். இளைஞர் ஒருவர், நான் உம்மை பின்பற்ற வேண்டும், உம் சீடராய் இருக்க வேண்டும், நான் எல்லா சட்டங்களையும் சிறுவயது முதலே கடைபிடித்து வருகிறேன் என்று சொல்லுகிற பொழுது, உனக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது என்று சொல்லி, உனக்கு உள்ள எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்று என்று சொன்னார். ஆம், செல்வம், நம்முடைய உறவுகள், குடும்பம், நட்பு என்று ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்கு நமக்கு பல தடைகள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமாக நம்முடைய உடைமைகள், பணம், சொத்து, இவைகளெல்லாம் இயேசுவை பின்பற்றுவதற்கு மிகப்பெரிய தடையாய் இருக்கின்றன. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்களுள் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. உடைமைகளை விட்டொழிக்க வேண்டும். அது இயேசுவிடத்திலே நம்மை அழைத்து வருவதற்கு தடையாய் இருக்கின்றன. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்முடைய உடைமைகளை சார்ந்து இருக்கிறோமா? நம்மை படைத்து நமக்கு இந்த உடைமைகளையெல்லாம் பரிசாக ஆசீர்வதித்து கொடுத்த கடவுளை சார்ந்து இருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். நம்முடைய பெற்றோரினால், உறவுகளினால் அல்லது நம்முடைய சொந்த முயற்சிகளினால் நாம் முன்னேறி இருக்கலாம், இந்த உடைமைகளையெல்லாம் வாங்கி இருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாம் இப்படி இருக்க முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம், எனவேதான் நாம் இந்த அளவிற்காய் உயர்ந்திருக்கிறோம். இதை நாம் உணர்ந்து கொண்டால் நம்முடைய உடைமைகளெல்லாம் இறைவனால் வந்தது, எனவே இறைவனே மேலானவர் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இவைகளெல்லாம் என்னுடைய என்னுடைய படிப்பு, என்னுடைய திறமை, என்னுடைய உழைப்பு, என்னுடைய நேர்மை, எனவேதான் நான் இப்படி இருக்கிறேன் என்று நம்மை குறித்தே நாம் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். அங்கே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லையா? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் நாம் இப்படியாய் வளரவில்லையா? எல்லாம் இறைவன் கொடுத்தது. எனவே புனித இன்னாசியாரை போல அனைத்தும் இறைவனுடைய அதிமிக மகிமைக்கே என்று நாம் சொல்ல கற்றுக்கொள்ளுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி ஆண்டவரை நாம் முன்னிலைப்படுத்துவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வுலக உடைமைகளை கொண்டு நாம் அதிகாரத்தை விலைக்கு வாங்கலாம், பதவியை வாங்கலாம், ஆனால் ஆண்டவரை வாங்க முடியாது. அமைதியை, நிறைவை வாங்க முடியாது. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு சொன்னாரே, அந்த அமைதி, அந்த திருப்தி, மன நிறைவு நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் கைமாறு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் எல்லாம் இருந்தும் நோய்களோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பியதை உண்ண முடியவில்லை, விரும்பிய இடங்களுக்கு செல்ல முடியவில்லை. எல்லா வசதிகளும் உண்டு, அதிகாரம் உண்டு, ஆனாலும் நிம்மதி இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, சக்கேயுவை பாருங்கள். அவர் வீட்டிற்கு இயேசு வந்தவுடன் சொல்லுகிறார், நான் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். நான்கு மடங்காக செய்த தவறை திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் தன்னுடைய உடைமைகளை இழக்க துணிந்த பொழுது, திரும்ப கொடுக்க துணிந்த பொழுதுதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. நம்முடைய வீட்டிற்கு மீட்பு உண்டாக வேண்டுமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமா? உடைமைகளை பற்றி கொள்ளாதீர்கள். உங்களை உண்டாக்கி ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். இவ்வுலகத்தின் செல்வங்கள் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னாரே பவுலடியார், அவரைப் போல இயேசுவை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். புனித வனத்து அந்தோணியார் கடவுளை பின்பற்றுவதற்காக அனைத்தையும் இழக்க துணிந்தார். ஒவ்வொரு புனிதரும் இப்படித்தான் தங்களுடைய உயிரையே கடவுளுக்காய் அர்ப்பணித்தார்கள். எனவே இந்த நாளிலே நம்முடைய உட நாம் நம்முடைய உடைமைகளில் கொண்டிருக்கக்கூடிய பற்றை குறைத்து கொள்ளுவோம். நகை, பணம், சொத்து, வீடு, உடைகள், உணவு இவைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தேவைதான், ஆனால் அவைகள் மட்டும் வாழ்க்கை என்று நாம் இருந்து விடாமல் இயேசுவே ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லி அந்த புதையலை, அந்த முத்தை நம்முடைய வீட்டின் சொத்தாக உரிமையாக்கி கொள்ள அனைத்தையும் இழக்க துணிந்து விடுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் ஒப்பற்ற செல்வமாகிய எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளும் இன்னுமா எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு ஏற்படும் திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
எங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா உடைமைகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் வந்தவை. நீரே எங்களை நேரமுறை வழிநடத்தி வருகிறீர். என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கர ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே, இதோ நோயாளர்கள் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே தொடும், நீரே தொட்டு அவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அமைதியை சமாதானத்தை தார். பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாய் இணைந்து வரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பு மேலோங்கி இருப்பதாக. இயேசு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ குழந்தை செல்வத்திற்காக, திருமண காரியங்களுக்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் கனிவோடு கண்ணோக்கி அருளும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்களும் சக்கேயுவை போல எங்கள் உடைமைகளை விற்று ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும். பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்கவும், எங்களிடத்திலே உதவி கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாமல் உதவக்கூடிய நல்ல மனதையும் கொடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.